நாம் இப்போ பார்க்க போகிறது மாடி தோட்டம். இது வந்து முழுக்க முழுக்க இயற்கையாகவே விளை விளைய வச்சது மாடி தோட்டம். எங்கள் மாடி தோட்டத்தில் வச்சது. நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கோம். இப்போ வந்து ஒரு ஒரு செடியையும் நாங்கள் காமிக்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது செடி வந்து நாங்கள் இயற்கையான முறையில் ஆர்கானிக்காக எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல் முழுக்க முழுக்க kitchen garden, என்ன சொல்கிறது, நம்ம சமையலில் பயன்படுத்துகிற மீதமுள்ள பொருளான வெங்காயம், தக்காளி, அது யூஸ் யூஸ்ஃபுல் இல்லாமல் குப்பைக்கு போகிறதா நினச்சிட்டு இது பண்ணுறது எல்லாத்தையுமே நம்ம காய்க்கு இயற்கையான முறையில் வந்து ஒரு நல்ல ஒரு உரமாக பயன்படுத்தலாம். நீங்கள் யூஸ் பண்ணுற முட்டை முட்டையெல்லாம் வந்து அந்த தோலெல்லாம் வந்து குப்பையில் டஸ்ட்பினில் தான் போடுவாங்க. ஆனால் அந்த முட்டை தோலெல்லாமே கூட நல்ல ஒரு உரமாக இருக்கும். இந்த இயற்கை உரத்துக்கு வந்து இயற்கையான முறையில் வந்து நம்ம காய் வந்து விளைவிக்கிறதுனால நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு ஒரு செடியும் ஒரு ஒரு காய் விட பூ பூக்கிறப்போ, காய் அந்த கனி ஆகிறப்போ அது கிடைக்கிற சந்தோஷமே ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு உணர்வுபூர்வமாக இருக்கும். இது வந்து உடற்பயிற்சிக்கு வந்து நம்ம த நிறைய பேர் நினச்சிப்பாங்க வாக்கிங் போகிறது, ஜிம் போகிறதுனால தான் வந்து உடற்பயிற்சி செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இந்த செடிக்கு வந்து தண்ணி ஊற்றவும், தண்ணிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றவும், எந்தெந்த செடியை வந்து நம்ம பராமரிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம உடற்பயிற்சி வந்து உடற்கும் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம நான் எங்கள் வீட்டு செடியில் எங்கள் வீட்டு மாடியில் உள்ள செடியெல்லாம் காமிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது வந்து சந்தனமுல்லை செடி. இது வந்து பூ. இதுதான் வந்து இது ரொம்பவும் வாசம் நல்லா இருக்கும். அது ரொம்ப
அப்பா இந்த செடி கடுங்கப்பா.
சந்தனமுல்லை. இது பாதி பேர் வந்து உலாந்த ம மல்லி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப வாசமுள்ள பூ இது. அடுத்தது வந்து மணத்தக்காளி கீரை. பூ மட்டும் இல்லாமல் கீரை, கனி, காய், கனி எல்லாமே வந்து நம்ம மாடி தோட்டத்தில் விளைவிக்கலாம். இது மணத்தக்காளி கீரை. அப்புறம் இது முளைக்கீரை. இது ரொ ரெண்டுமே வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். ரொம்பவும் குளிர்ச்சியான கீரை வகைகள் இதெல்லாம். இதெல்லாம் வந்து சாப்பிட்றப்போ ரொம்ப ஹீட் உள்ள சூடான உடம்பு உள்ளவங்களுக்குலாம் கீரை வந்து நல்லது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் வந்து கீரையை நம்ம சிறு வயதுலேருந்தே வந்து உண்றதுக்கு உண உண்ண உணவுக்கு கொடுத்தோம்னா அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
இந்த பெண்ணும் செடிய ஆ பேசாமையா பாத்துக்கணும் சரியா?
அடுத்தது இது வந்து சிறுகீரை. சிறுகீரை வந்து இதெல்லாமே வந்து நாங்கள் என்னென்னா பயிரிட்டது. இந்த சிறுகீரை வந்து நம்ம என்னென்னா கடையில் கிடைக்கிற கீரையில கூட வாங்கி நம்ம அந்த கீரையெல்லாம் ஆஞ்சிட்டு மற்றதை எல்லாத்தையும் அந்த செடியை மட்டும் வச்சா கூட இந்த பாருங்க துளிர் விடுது பாருங்க, சிறுகீரை இது. அடுத்தது இது ஒரு பொன்னாங்கண்ணி கீரை. இது ஒரு வகையான பொன்னாங்கண்ணி கீரை. நெக்ஸ்ட் வந்து புளிச்சக்கீரை. இது எல்லாமே வந்து நாங்கள் விதையெல்லாம் வாங்கி பயிரிடா வச்சது தான். இது ரொம்பவும் காஸ்டெல்லாம் கிடையாது. விதையை மட்டும் வாங்கி மண் அதுக்கேற்ற மாதிரி உரம் போட்டோம்னா நம்ம சிறிய முதலீடுலேயே வந்து நிறைய லாபம் கிடைக்கும். இதில் நமக்கு லாபங்கிறத விட நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு இயற்கையான முறையில் நம்ம சாப்பாடு நம்ம கீரை காயெல்லாம் வந்து கொடுக்கலாம். அடுத்தது புதினா, இது வந்து மின்ட் லீவ்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது. அடுத்து லெமன், ஹைப்ரிட் லெமன் வந்து பெரிய
ஒரு விஷயம் இருக்கிறேன்.
எலுமிச்சங்கன்று வந்து பெரிய இடம் உள்ளது தோட்டத்துல தான் வைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி பேக்லையும் வச்சு சின்னதாகவும் வைக்கலாம். அடுத்தது வந்து இது வந்து பேசில், பேசில் லீவ் அப்படிங்கிறது துளசி ஆலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பேசில் வந்து என்னன்னா ரொம்ப வந்து அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உள்ளவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த துளசி அந்த பேசில் வந்து ஒரு நல்ல ஒரு மூலிகை செடி இது. இது வந்து நல்ல ஒரு மருந்தான செடி இது. அடுத்தது வந்து நாங்கள் பார்க்க போறது வந்து கீர்னி. கீர்னி நிறைய பேர் தெரியும். அது வந்து வ விளைவிக்க முடியுமா அப்படின்ட்டு நில நிலத்துலதான் விளைக்க முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. மாடியில கூட வந்து இது மாதிரி ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நம்ம சாப்பிட்ற விதைய வந்து மண்ணில் போட்டோம்னாலே வந்துடும் கீர்னி. அதுக்குண்டான உரம் மட்டும் நம்ம அந்த காய்கறி டிஸ்போசபிள் உள்ளது அந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் போட்டால் மண்புழு உரம் அதெல்லாம் போடும்போது நமக்கு வந்து இந்த கீர்னி வந்து நல்லபடியாக கிடைக்கும் நமக்கு. இது மட்டும் இல்லை, கீர்னி மட்டும் இல்லை, நம்ம இதே மாதிரி வெள்ளரி, தர்பூசணி போன்ற செடி போன்ற ஃப்ரூட்ஸையும் நம்ம போடலாம். நாங்கள் அதை மாதிரி போட்டு விளைவிச்சது தான் கீர்னி. இது வரைக்கும் நாங்கள் மூணு பழம் வந்து நாங்கள் நாங்களும் எங்கள் பசங்களும் சாப்பிட்ருக்கோம். இது நெக்ஸ்ட்டு கீர்னி. இது அடுத்து வந்து பாவக்காய். பாவக்காய் இப்போதைக்கு கொஞ்சம் காஞ்சிருக்கு, ஆனால் நல்லா விளைவிக்கக்கூடியது. கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு ஒரு கிலோ கிட்ட நாங்கள் பாவக்காய் நாங்கள் எடுத்திருக்கோம். சமையலுக்கு வந்து உபயோகிச்சிருக்கோம். நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். நம்ம பாவக்காய் வந்து ரொம்ப சுகர் பேஷண்ட்ஸ், சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கெல்லாம் பாகக்காய் வந்து ரொம்ப நல்லது. நம்ம வீ நம்ம வீட்டிலேயே கூட கொடியாக வந்து இந்த பா கொடி வரும்.
அப்பா ஓடுங்கப்பா. அப்பா போறேன்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து செடி அவரை. இதெல்லாமே வந்து பூவிட்டுருக்கு. இதுலேருந்து வந்து நிறைய நாங்கள் செடி அவரையிலேருந்து நிறைய அவரைக்காய் எடுத்திருக்கோம். இது வந்து வெண்டைக்காய். இது வந்து ஒரு வகையான வெண்டைக்காய். அது இப்போதான் கொஞ்சம் துளிர் விடுது இந்த இதில். இது வந்து கொத்தவரங்காய். கொத்தவரங்காய் வந்து ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயாளி உள்ளவங்களுக்கும் சரி, இதை வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாம்பார் அந்த மாதிரி கொஞ்சம் கொடுத்தோம்னா கொடுத்து பழகுனாங்கன்னா கொத்தவரங்காய் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், இயற்கையுள்ள உள்ளது. இதில் இந்த கொத்தவரங்காய் வந்து இப்போதான் கொஞ்சம் பிஞ்சு விட்டுருக்கு பாருங்க.
இது வந்து ஒரு வகையான கீரை, பசலைக்கீரை. இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியானது. அப்புறம் இது வந்து எல்லாருக்குமே தெரியும், ஆலோவேரா ஜெல், கத்தாழை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கத்தாழை வந்து ரொம்பவும் வீட்டில் வச்சா நல்லது. இது வந்து லேடிஸ் வந்து ப பெண்களுக்கு வந்து முகத்துலையும் உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு நல்ல ஒரு மருந்தாகவும் இருக்கும் கற்றாழை. அடுத்து வந்து செம்பருத்தி, செம்பருத்தி பூ, இதுலேருந்து நிறைய பூ பூத்துருக்கு. இதில் கூட இப்போ கொஞ்சம் மொட்டு விட்டுட்ருக்கு செம்பருத்தி. அப்புறம் இது கருந்துளசி. துளசி எல்லாத்துக்குமே தெரியும். இது வந்து துளசி வந்து ஒரு நல்ல காஃப், என்ன சொல்றது, ஒரு வந்து சளி சளி குழந்தைங்களுக்கு வந்து சளி, ஆஸ்மா அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த துளசி வந்து தண்ணியில கொதிக்க வச்சு கொடுக்கறது மூலமா அது ஒரு நல்ல ஒரு நிவாரணியா இருக்கும்.
போலீஸ் பண்ணு உங்க தட்டி ஒண்ணு
சின்ன செடி மட்டும் இல்லாம முருங்கை மரம் கூட இருக்கும் பாருங்க. நம்ம மாடி தோட்டத்துல மாடி தோட்டத்துல முருங்கை மரம் கூட வச்சு காய் காய்க்கலாம். இந்த கீரை எல்லாம் எடுத்துக்கலாம் நம்ம. இது வந்து நிலவேம்பு. இது வந்து ரொம்ப தண்ணியில குடிச்சு தண்ணியில கொதிக்க வச்சு இந்த இலைய வந்து நம்ம இது பண்ணா குடிச்சிட்டு வந்தா நல்ல ஒரு மருந்தா இருக்கும். பீட்ரூட், இது மிளகா, இது வந்து வெண்டைக்காய். இது எல்லாமே வந்து என்னன்னா நம்ம பயிர் மூலமா வந்து விதை விதைச்சி அதுக்கப்புறமேட்டு ஒரு பே பேக்குக்கு வந்து எல்லாமே நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். இதுல பூ விட்டுருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது என்னன்னா கத்திரிக்காய், பிரிஞ்சால். இது வந்து நாட்டு கத்திரிக்காய். ரொம்ப ரொம்பவுமே சுவையா இருக்கும். இயற்கையால வளர்ந்தது, இயற்கை முறையில வளர்ந்ததுனால சாம்பார், நம்ம கத்திரிக்காய் தொக்கு இப்படின்னு நிறைய வெரைட்டியா கூட செஞ்சு சாப்பிடலாம். சூப்பரா இருக்கும். அடுத்தது இதுவுமே வந்து இது ஒரு வகையான கத்திரிக்காய். அப்புறம் இது வந்து ஒரு நீட்டு கத்திரிக்காய் அப்படின்னு, இதுவும் வந்து ஒரு ஊதா கலர் கத்திரிக்காய். இது சேம், இது எல்லாமே நாட்டு கத்திரிக்காய், ஹைபிரிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நீளமா வளரக்கூடிய ஒரு கத்திரிக்காய். எல்லாமே வந்து கத்திரிக்காய் தான். இது வந்து பச்சை கத்திரிக்காய். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதுல காய் காய்ச்சிருக்கு.
அடுத்து இதுவும் வந்து ஒரு வகையான, இதுவும் வந்து கீர்னி தான். கீர்னி பழம் வந்து ஊடு பயிரா வந்து கீரையெல்லாம் கொஞ்சம் வள வளர்த்துருக்கோம். இது வந்து என்னன்னா ஆரஞ்சு. நம்ம பழத்துல ஆரஞ்சு கூட நம்ம வீட்டில் சின்ன இதுல சின்ன சைஸ்ல வந்து நம்ம ஆரஞ்சை விளைவிக்கலாம். இது வந்து ஒரு வகையான பூ, உங்களுக்கே தெரியும், பாரிஜாத பூ. இது ரொம்ப மனம் முக்கிய மனமா மனம் உடையது. இது தெரியும். இது ரோஸை, அலரி செடி. இது வந்து நந்தியாவட்ட பூ. இது அலரி செடி, சாமிக்கு ரொம்ப வைப்பாங்க. இது ஒரு வகையான செம்பருத்தி பூ. அடுத்தது வந்து இது வந்து சங்குப்பூ. இதுலயே வந்து பாரிஜாத பூ செடி எல்லாமே சேர்த்து வச்சிருக்கோம். இது வந்து ஒரு வகையான பூ, மஞ்சள் கலர்ல பூ பூக்கும். இது வந்து அடீனியம். இது வந்து அழகுக்காக உள்ள பூ. இது வந்து அழகுக்கு உள்ள பூ. இது வந்து கிட்டத்தட்ட நம்ம தாமரை மாதிரியே இருக்கும். அது இது ரொம்ப அழகா இருக்கும். அது நம்ம செடியில வச்சா, நம்ம பால்கனில இல்ல மாடி தோட்டத்துல வச்சா ரொம்பவும் அழகா இருக்கும். இது அடினியம் பூ பாருங்க, பிங்க் கலர்ல பூ பூக்கிறது பாருங்க. இதுதான் அடினியம் பூ. இது செம்பருத்தி நாங்க அடுத்தது வச்சிருக்கோம். இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து இயற்கையான முறையில நிறைய செடி வச்சு மாடி தோட்டம் வச்சு உங்க குழந்தைங்களுக்கும் அதை உபயோகப்படுத்துறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா வந்து நிறைய பேர் பசங்களுக்கெல்லாம் வந்து தெரியாது எப்படி கீரை வருது, வெண்டைக்காய் வருது, அதெல்லாமே தெரியாது. நம்ம பயிர் வந்து எப்படி பயிர் வைக்கிறோம், அதுலேருந்து வந்து எப்படி செடியெல்லாம் வளருது, இப்போ கீரணியெல்லாம் கூட எப்படி வரும்னு பசங்களுக்கு தெரியாது. ஜஸ்ட் ஏதோ மார்க்கெட்லேருந்து கொண்டுட்டு வராங்க, சாப்பிட்றாங்க ஃப்ரூட்ஸ், அது மாதிரி தான் தெரியுமே தவிர நம்ம ஒரு விதை மூலமாக விதை விதை விதைக்கவும் அதுலேருந்து வர்றதுல மூலமாக தெரியும். அது செடி வந்து கொடியாக காய்ச்சி அதுக்கப்புறமேட்டு அந்த பழம் வர்றது அதெல்லாம் இப்போ பசங்களுக்கு நிறையவே தெரியும். இப்போ அந்த பூ இந்த கீரை எல்லாமே வந்து நமக்கு என்னென்னா இயற்கை முழுக்க முழுக்கவே வந்து இயற்கையான முறையில் வந்தது. இதில் வந்து பூச்சியும் வந்து நிறையா அஃபெக்ட் ஆகும். பூச்சியெல்லாம் கூட வந்து இந்த இலையெல்லாம் வந்து தாக்குங்க. இதுக்கு வந்து என்னன்னா அஸ்வினி பூச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பூச்சியெல்லாம் இருக்கும் பாருங்க, இந்த கீரையில இந்த பூச்செடியிலெல்லாம் கூட நிறைய செடி வரும், நிறைய பூச்சிகள் வரும். அஸ்வினி பூச்சி அது மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம என்னன்னா ஆஹ் நம்ம வீட்லயே கிடைக்கிற இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, வேப்பிலை அதெல்லாம் வந்து அரைச்சி ஒரு மிக்சியில் அரைச்சி நம்ம கொதி தண்ணியில கொதிக்க வச்சு கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த பூச்சி எல்லாமே கூட வந்து செத்து போயிடும். நம்ம முழுக்க முழுக்க இயற்கையாகவே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நன்றி.